ஒரு மலைப்பாங்கான இடத்துல பார்த்துட்டிங்கன்னா ஒரு பள்ளத்தில் கார் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் பைக்கில் போகிறவரை பார்த்துட்டு பதட்டப்பட்டு போலீஸுக்கும் ஃபயர் இன்ஜினுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. வந்து இங்கே பார்த்து அணைக்கிறாங்க. அங்கே உடலே இல்லைங்க, அந்த அளவுக்கு எரிஞ்சு போயிருக்குது. அணைச்சிட்டு இந்த Case ஏதோ விபத்து அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய தலைவலி பிடிச்ச கேஸாக மாறப்போகுது அப்படின்னு அப்போ அவங்களுக்கு வந்து தெரியாது. இந்த கேஸில் பல சஸ்பென்சிவ் ட்விஸ்ட்லாம் வந்து இருக்குதுங்க. இந்த வீடியோ முடியும் போது ஓ அதனால தான் இது நடந்துச்சா அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸை பற்றி தான் உங்கள்கிட்ட வந்து சொல்ல போகிறேங்க. இந்த சம்பவம் நடந்து இருபது வருஷம் ஆகுது. எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். டெக்ஸாஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா Clayton Daniel அப்படிங்கிற இருபத்தி ரெண்டு வயசு பையன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இவனுக்கு ஒரு ஒய்ஃபும் இருக்காங்க, ரெண்டு பிள்ளைங்களும் இருக்காங்க. சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி குழந்தைகள்லாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிட்டு இருக்கான். இந்த பையனோட அம்மா அப்பா வந்து இவங்க இருக்கிற இடத்துலேருந்து கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் தாண்டி தான் வந்து இருக்காங்க. நல்லபடியாக அந்த ஃபேமிலி வந்து போயிட்டு இருக்குதுங்க. இவன் வந்து ஒரு மெக்கானிக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு வந்து ஒரு கம்பெனியில் வந்து செக்ரட்டரியாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்படி வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஃபேமிலியாக நல்லபடியாக இருக்காங்க. ஆனால் காசு தான் பத்த மாட்டேங்குது. காசு ரொம்ப கம்மியாக வருது, ஃபேமிலிக்கு செலவு அப்படின்னு போய்கிட்டே இருக்கா. காசு வந்து பெருசாக நிற்கவே மாட்டேங்குது. ஒரு நாள் வந்து இந்த பொண்ணு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு குளிச்சுட்டு சமைக்கிறாங்க. சமைச்சிட்டு நைட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த பையன் வந்து என்ன சொல்கிறான்னா, இது மாதிரி அம்மாவுக்கு வந்து ஒரு புத்தகம் கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு கிளம்பிடுறான். நைட் நேரத்தில் வந்து இவன் கிளம்புறான். நைட் நேரத்தில் வந்து காரெல்லாம் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி போயிடுறான். இந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுதுன்னா குழந்தைங்களோட தனியாக வந்து படுத்து தூங்கிக்கிட்டு இருக்குது. அவன் கார் எடுத்துகிட்டு போகிறவன் அவன் போயிடுறான், அவனை காணும். காலைல எந்திரிச்சு இந்த பொண்ணு பார்க்குது, வரவே இல்லை. எப்போவும் வந்து வந்துடுவான், போனான்னா வந்து உடனே வந்துடுவான், அங்கே போய் தங்கையெல்லாம் மாட்டான். இந்த பொண்ணு குழப்பமாக இருக்குது, என்னடா அது இவன் வரவே இல்லை அப்படின்னு. நேரங்கள் போய்கிட்டே இருக்குது, அவங்க ஹஸ்பண்டு வரவே இல்லையா. இந்த பொண்ணுக்கு அப்படியே பதட்டமாக இருக்குது. உடனே தன்னோட மாமியாருக்கு வந்து அடிக்கிறாங்க, இது மாதிரி உங்கள் பையன் அங்கே வந்தானா அப்படின்னு. அந்த மாமியார் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறான், வந்தானா, நேற்று நைட்டே வந்தானா, இங்கே ஒன்றும் வரலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் ரெண்டு பேருக்கும் பதட்டமாக இருக்குது. அந்த ரோடு அறுபது கிலோமீட்டர் ரோடு ரொம்ப ஒரு ஆபத்தான ரோடு அப்படின்னு சொல்லலாம். நைட் நேரத்தில் வர்றதும் கொஞ்சம் ஆபத்தான விஷயந்தான். அப்போனா அங்கே பெரிய ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிருக்க போகுது அப்படின்னு அந்த பையனோட அம்மா பதட்டப்பட்டு அவங்க ஒரு கார் எடுத்துகிட்டு ஆப்போசிட் ரோட்டில் வந்துக்கிட்டே இருக்காங்க, எங்கேயாவது ஆக்சிடென்ட் நடந்திருக்கா அப்படின்னு. அப்படியே பொறுமையாக பார்த்துட்டு வராங்களா. ஒரு இடத்துல ஆம்புலன்ஸு, போலீஸ் வண்டி, அந்த ஃபயர் இன்ஜின் அப்படின்னு எல்லாமே வந்து நின்றுக்கிட்டே இருக்குது. இதை பார்த்தோன்னே என் பையன் தான் ஏதாவது கவுந்துருப்பானா அப்படின்ட்டு உடனே காரை நிறுத்திட்டு இறங்கி அவசர அவசரமாக ஓடுறாங்க. அங்கே போய் பார்த்தா காரெல்லாம் ஃபுல்லாக எரிஞ்சு போய் கிடக்கு. தன்னோட பையன் இது மாதிரி தான் வந்து தெரியுது. போலீஸ்கிட்ட வந்து சொல்கிறாங்க. போலீஸ் சொல்கிறாங்க, தெரிலங்க அது யார் எரிஞ்சதுனே தெரில, நீங்கள் உங்கள் பையன் அப்படின்னு சொல்கிறீங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா வந்து உடனே மருமகளை அழைக்கிறதுக்காக இங்கே மறுபடியும் வந்துட்டு மருமகளையும் அழைச்சிட்டு வராங்க. மருமகளும் மாமியாரும் ரெண்டு பேரும் நின்று சண்டை போட்டு அங்கே போய் பார்த்துக்கிறாங்க. பார்த்தா அந்த போட்டிருந்த செயின், ஷூ, அப்புறம் அந்த அம்மாவை கொண்டு போன அந்த புக்கு இது அப்படின்னு எல்லாமே வந்து எரிஞ்சு போயிருக்குது. இதை பார்த்தோன்னா கண்டிப்பாக Clayton Daniel தான் அப்படின்னு இவங்க அம்மாவும் சரி ஒய்ஃபும் சரி முடிவு பண்ணுறாங்க. போலீஸ்டையும் சொல்கிறாங்க. சரி ஓகே வெயிட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த உடம்பை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. பெரிய அளவில் உடம்பே இல்லை, எல்லாமே எரிஞ்சு போயிட்டு அங்கே போஸ்ட்மார்ட்டம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து விசாரிச்சா வந்து சொல்கிறாங்க, இங்கே அம்மா அப்பாவுக்கு வந்தான், இங்கே வந்து கீழே விழுந்துட்டான் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக ஃபியூனரல்லாம் நடக்குது. அந்த ஃபியூனரெல்லாம் நான் முடிஞ்சிருதுங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. இந்த கேஸே கிட்டத்தட்ட முடிக்க போகிறாங்க. அப்போ தான் போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வருது, எப்படி இது ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருந்தால் எப்படி பள்ளத்தில் விழுகும்போது பிரேக்கே போடாமல் வந்திருக்கான்? ஏன்னா அந்த டயர் வச்சு எங்கனையுமே விழுந்த இடத்துல இல்லவே இல்லை. ஒரே குழப்பமாக இருக்குது. யாராவது கொலை பண்ணிவிட்டு காரை பிடிச்சி தள்ளி விட்டுருப்பாங்களா அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. இது நடந்துக்கிட்டு இருக்கும்போதே போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொடுத்துருந்தாங்கல்ல அந்த ரிப்போர்ட்டு, அந்த ரிப்போர்ட் வருது நுரையீரலில் கொஞ்சம் கூட புகை இல்லை அப்படின்னு தெரிய வருதுங்க. காரே கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போயிட்டு ஆனால் நுரையீரலில் புகை இல்லை. அப்போன்னா கார் எரியறதுக்கு முன்னாடியே அவன் வந்து இறந்து போயிட்டான். அப்போனா யாராவது கொலை கூட பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போயும் டாக்டர் சொல்கிறாங்க, ஒருவேளை அந்த உளுந்த வேகத்தில் இறந்துருக்கலாம், இல்லாட்டி இன்னொரு டெக்னிக்கல் டேர்மாக சொல்கிறாங்க, தொண்டையில் வந்து ஏதோ ஒரு ஒரு டெக்னிக்கல் டேர்மாக சொன்னாங்க, அதனால கூட இது இவனுக்கு வந்து அந்த நுரையீரலில் புகை இல்லாமல் இருந்திருக்கலாம், முன்னாடியே இறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, என்னடா அது, இது கொலையா இல்லாட்டி விபத்தா அப்படின்னு யோசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேஸை முடிக்கிற நிலைமைக்கு வராங்க. அப்போ தான் சில விஷயங்கள் போலீஸுக்கு தெரிய வருது. அந்த ஃபியூனரலில் சில சம்பவங்கள் நடக்குது. இந்த Clayton டேனியலோட ஃப்ரெண்டு ஃபியூனரலில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்புல, இவன் வாழவே தகுதியே இல்லாத மனுஷங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்படி சொன்னது இதெல்லாம் கேட்டோன்னு போலீஸுக்கு இவன் என்ன தப்பு பண்ணான் அப்படின்னு கேட்குறாங்க. ஏழு வயசு பொண்ணை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ரேப் பண்ணியிருந்திருக்கான் அப்படின்னு தெரியுது. போலீஸு மிரண்டு போகிறாங்க. இந்த ஏழு வயசு பொண்ணோட அம்மா அப்பாவை வந்து போய் விசாரிக்கிறாங்க, நீங்கள் வந்து உங்கள் இது பண்ணதுனால நீங்கள் வந்து கொலை பண்ணீங்களா அப்படின்னு. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கொலையே பண்ணியிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குல, ஆனால் நாங்கள் கொலையெல்லாம் பண்ணவே இல்லை. நாங்கள் கொலை பண்ணோம்னா நாங்கள் அப்பயே வந்து கொலை பண்ணியிருந்துருப்போம், எங்களுக்கு அந்த அளவுக்கு ஆத்திரம் இருந்தது, ஆனால் நாங்கள் கொலை பண்ணலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டு எங்கே இருந்தீங்கன்னு கேட்டால் அதுக்கான சரியான சாட்சியம் வச்சுருந்தாங்க. அதனால் அவங்க கொலை பண்ணலன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சுட்டு இந்த கேஸை என்னடா பண்ணுறது, மூடிடுவோமா அப்படின்னு யோசிக்கிட்டு இருக்காங்க. அந்த Clayton டேனியலோட ஒய்ஃப்கிட்ட கேட்குறாங்க. அவங்களும் வந்து சும்மா பார்க்க தாங்க போனாங்க, உளுந்துட்டான் என்னன்னு எனக்கு தெரிலங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே போலீஸ் மண்டையை பிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வருது, இந்த கார் எப்படி எரிஞ்சுது, எங்கேருந்து ஃபஸ்ட்டு தீ வந்தது அப்படின்னு. அப்போ தான் சில ரிசல்ட்ஸ் எல்லாம் தெரியுது, இந்த கார்லேருந்து எங்கேருந்து தீ தானாரெலாம் வரல, இது வந்து யாரோ இன்டென்ஷனலாக பற்ற வச்சுருக்காங்க அப்படின்னு போலீஸுக்கு தெரிய வருது. அப்போனா இது கொலையாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு பயங்கரமாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் அந்த இடுப்பு எலும்பில் மட்டும் சில டிஎன்ஏஸ் மாதிரி தெரிஞ்சிருந்திருக்கு. அதை மட்டும் எடுத்து வச்சிருந்துருக்காங்க. அதை வந்து ரிசல்ட்டுக்கு என்ன ரிசல்ட்டு, இது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஆய்வகத்துக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. அது வந்து பல வாரங்கள் வந்து ஆகுங்க. அதனால் அந்த ரிசல்ட்டு தனியாக வர்றதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது வரைக்கும் காத்திருக்க முடியாதுல்ல. இங்கே பல விசாரணைகள் வந்து தொடர்ந்து வந்து போய்கிட்டே இருக்குது. அந்த ஒய்ஃபை வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் வந்து கண்காணிக்கிறாங்க. ஏன்னா ஒரு சந்தேகம் அந்த கிளாட்டன் டேனியலோட ஒய்ஃப் மேலேயும் இருக்குது. இப்படி வந்து நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்குதுங்க. இப்படி போக போக ஒரு கொஞ்ச நாளில் வந்து அந்த பொண்ணு வந்து ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு நிறையா பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. சா ஆயிரம் டாலர் வந்து பணத்தை வசூல் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு பல விஷயங்களை வந்து நிறையா பேர் பண்ணுறாங்க பாவப்பட்டு. ஆனால் அந்த பொண்ணு மூணே வாரத்தில் இன்னொரு ஜாக் அப்படிங்கிற ஒரு பையனை பார்த்து லவ் பண்ண ஆரம்பிக்குது. எல்லாரும் என்னடா அது மூணே வாரத்தில் எப்படி லவ் பண்ணுது அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குது. இப்படி போய்கிட்டே இருக்குதா. இது வந்து எல்லாமே போலீஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் சும்மாலாம் இல்லை, எல்லாமே வந்து போலீஸுக்கு தெரிய வருது. ஆனால் எதுவுமே பண்ணலை, வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, எனக்கு வந்து இன்சூரன்ஸ் காசு வரப்போகுது அப்படின்னு எல்லார்ட்டையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு, என் ஹஸ்பண்டோட காசு அப்படின்னு. அப்போ தான் வந்து போலீஸுக்கு தெரிய வருது, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டாலரு இன்சூரன்ஸ் வந்து இறந்ததுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கணும் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டாலர்னால் நம்ம ஊரு காசு கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் ரூபாங்க இன்றைக்கி மதிப்புக்கு. அவ்வளோ ரூபா வரணும் அப்படின்னு தெரிய வருது. இதை நான் எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தோன்னே இந்த பொண்ணு ஏன் கொலை பண்ணியிருக்கக்கூடாதுன்னு இன்னும் சந்தேகம் வந்து வலுக்க ஆரம்பிக்குது அந்த காசுக்காக. இப்போ வேற ஒரு பையனை வேறு லவ் பண்ணுதா, அந்த பையனும் இந்த பொண்ணும் சேர்ந்து தான் கொலை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு போலீஸ் வராங்க. இருந்தாலும் எதுவும் கையெல்லாம் வைக்கல, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் கண்காணிச்சிக்கிட்டு மட்டும்தான் இருக்காங்க. இப்படி நாட்கள்லாம் போகுது. இப்போ தான் இந்த கேஸில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே வருது. அதுதான் அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் இருக்குல்ல, அது வருது. இறந்தது ஒரு ஆணே கிடையாது, பெண் அப்படின்னு தெரிய வருது. போலீஸ் மிரண்டு போகிறாங்க, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு. ஒரு எழுபது டு எண்பது வயசான ஒரு லேடி அப்படின்னு தெரிய வருது. அந்த கிளாட்டன் டேனியலுக்கு என்ன ஆணுச்சுன்னே தெரியல. போலீஸ் மிரண்டு போய் நிற்கிறாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே, சுற்றி முற்றி யாராவது காணாமல் போன கேஸ் வந்து சில வாரங்களில் பதிவாயிருக்கா அப்படின்னு அந்த ரிப்போர்ட்ஸை வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இவ்வளோ பெரிய விசாரணை போயிட்டுருக்கு. இது எதுவும் கிளாட்டன் டேனியலோட ஒய்ஃபுக்கு வந்து தெரியவே தெரியாது. பல கேஸ் வந்து வருதான்னு பார்க்குறாங்க. ஆனால் எழுபது எண்பது வயசில் யாரும் காணாமல் போனதாக கேஸ் வந்து பதிவாகவே இல்லை. போலீஸ் கன்ஃபியூஷனில் வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இங்கே இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, இந்த பொண்ணு வந்து ஜாக்கோட வந்து சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு போகுது. அப்போ போலீஸ் வந்து சும்மா யதார்த்தமாக உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு சும்மா யதார்த்தமாக அப்படி நார்மலாக உள்ளே போய் சாப்பிட்ற மாதிரி அப்படி போயிட்டு திரும்பி பார்க்குறாரு. எங்கேயோ அது பார்த்த மூஞ்சு மாதிரி இருக்குது, ரொம்ப அடிக்கடி பார்த்தது மாதிரி இருக்குது அப்படின்னு போலீஸுக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. இருந்தாலும் கிட்டக்க போயிட்டுருக்காங்க. அப்போ அது யாருன்னு அவங்களுக்கு தெரியுது. நீங்கள் கிளாட்டன் டேனியலா அப்படின்னு கேட்குறாங்க. என்னது, நான் கிளாட்டன் டேனியலா, நான் வந்து ஜாக்குங்க அப்படின்னு ஒரு ஐடி கார்டு எடுத்து காமிக்கிறாங்க. போலீஸுக்கு சந்தேகம் வருது.
நீ வந்து Clayton Daniel தான் அப்படின்ட்டு உடனே கைது பண்ணுறாங்க ரெண்டு பேரையுமே. Clayton Daniel அவங்களோட ஒய்ஃப் ரெண்டு பேரையுமே கைது பண்ணுறாங்க. கொண்டு போய் வச்சு விசாரித்தா Clayton Daniel மாதிரி இருக்கிறாப்புல, ஏன்னா கலரு அந்த இது எல்லாமே வந்து மாற்றிட்டாப்புல. இருந்தாலும் அதாவது இது என்னென்னா, இந்த வடிவேலு சொல்கிற மாதிரி மண்டை மேலே உள்ள கொண்டையே மறந்துட்டாங்கிற கதை தாங்க. கலர் அடித்தா தெரியாமல் போடுமா? போலீஸ் ஈஸியாக கண்டுபிடிச்சி விசாரித்ததில் அவனும் வந்து ஒத்துக்கிறான், நான் தான் அது அப்படின்னு. நீ எதுக்காக வந்து ஒன்னையே நீ கொலை பண்ணதா நீ வந்து இது மாதிரி சொன்னேன்னு கேட்டால் கேட்குறாங்க போலீஸு. அப்போ சொல்கிறான், அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டாலரு அப்புறம் வந்து அந்த பொண்ணை இது பண்ணதுக்காக முப்பது நாள் வந்து ஜெயிலில் போட சொன்னாங்க, அதனால தான் நான் அதை பண்ணேன் அப்படின்னு அவன் ஒத்துக்கிறான். இதுக்கு வந்து அவங்க ஒய்ஃபும் வந்து கிட்டத்தட்ட உடந்தையாக தான் இருந்திருக்காங்க, அதுக்கான சில ப்ரூஃப்ஸும் கிடைக்குது. ரெண்டு பேரையும் வந்து ஜெயிலில் வந்து தூக்கி போடுறாங்க. அதை தாண்டி அந்த இறந்த உடல் வந்து காரில் இருந்தது இல்லை, அந்த எழுபது டு எண்பது, அது நீங்கள் கொலை பண்ணி கொண்டாந்து வச்சிங்களான்னு கேட்டாங்க. ஆனால் இந்த பையன் வந்து பதிலே சொல்கிற மாதிரி தரல. ஜெயிலில் தூக்கி போடுறாங்க. ஜெயிலில் சக கைதிகள் இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட வந்து சொல்லியிருந்திருக்கான் இது மாதிரி ஒரு இடத்துல தோண்டி எடுத்தேன்னு. அதுக்கப்புறம் இந்த ஒய்ஃபை மிரட்டி கொண்டு போய் காமிக்க சொன்னால் அவங்க ஒரு இடத்துல காமிக்கிறாங்க. அந்த ஆள் வந்து அந்த பொண்ணு வந்து எண்பத்தோரு வயசாயிருக்கு அப்படின்னு வந்து தெரியுது. அதாவது அந்த லேடி வந்து எண்பத்தோரு வயசாயிருக்கு அப்படின்னு தெரிய வருது. கொலையெல்லாம் பண்ணல, நார்மலாக வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இறந்துருக்காங்க. அந்த உடலை வந்து தேர்ந்தெடுத்ததே வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவங்களுக்கு பெரிய லெவலில் பேக்ரவுண்ட் இல்லாதவங்க, ஒரு அனாதை, இது மாதிரி தான் வந்து உடலை வந்து தேடியிருக்காங்க. பல நாள் வந்து இதுக்காக ஸ்கெட்சு போட்டிருக்காங்க. கடைசியாக எண்பத்தோரு வயசான ஒரு பாட்டி கிடைச்சோன்னே கொண்டு போய் வந்து எரிச்சிட்டு கார்லேருந்து அப்படியே அந்த மலைப்பாங்கான இடத்துல தள்ளி விட்டுருந்துருக்காங்க. அதனால தான் அங்கே டயர் மார்க்கும் இல்லை. அந்த கார் எரிஞ்சதுக்கப்புறம் அந்த சுவாசிக்கிறது அந்த இது நுரையீரலில் வந்து அந்த புகையும் இல்லை. எல்லாமே போலீஸுக்கு கரெக்டான லைனில் வந்து எல்லாமே வந்து மேட்ச் ஆகுது. உடனே வந்து இந்த ஆதாரத்தை எல்லாம் கொண்டு நீதிமன்றத்தில் கொண்டு நிப்பாட்டுறாங்க, கொடுக்குறாங்க. இந்த பொண்ணுக்கு இருபது வருஷம் தண்டனை, அந்த பையனுக்கு முப்பது ப்ளஸ் இருபது ஐம்பது வருஷம் தண்டனை அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த தண்டனையெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த பொண்ணு வந்து பன்னெண்டு வருஷத்துலேயே வெளில வந்துடுது. அந்த ஹஸ்பண்டையும் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு இப்போ அது தனியாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த பையன் வந்து இன்னமும் வந்து ஜெயிலில் தாங்க இருக்காப்புல. ஆனால் ஒன்றே ஒன்று தாங்க சொல்லணும், பலூனுங்க, அதாவது உண்மைங்கிறது ஒரு பலூனில் உள்ள காற்று மாதிரி தான். ஏதாவது ஒன்று போய் இடிச்சது அப்படின்னா அது பொத்துக்கிட்டு அந்த காற்று வெளில வந்துடும். அது மாதிரி நடந்த சம்பவம் தாங்க இது. காசுக்காக ஆசைப்பட்டு இப்படி பண்ணி இப்போ வந்து ஐம்பது வருஷம் அந்த ஆள் வந்து ஜெயிலில் இருக்காப்புல. இன்னமும் வந்து ஜெயிலில் வந்து இருக்கணும். இதில் மன்னிக்கவே முடியாத குற்றம் என்ன அப்படின்னா அந்த ஏழு வயசு பொண்ணு, அதுக்கான தண்டனை தான் இந்த ஐம்பது வருஷம் சிறை தண்டனைங்க. இந்த கேஸை பற்றி உங்களுக்கு என்னங்க தோணுது? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.